வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் சிறி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் இலங்கையில் வடமாகாணத்தில் kilinochchi மாவட்டம் பூநகரி பிரதேசங்களுக்கு உட்பட்ட குமுளமுனை என்ற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குற உறவுகள் வந்து சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுடைய காணொலிக்கு லைக்கை தாங்கும், மற்றது நீங்கள் வெளில தட்டணும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவரை சந்தித்து அவருக்கான உதவி திட்டம் ஒன்றை வழங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அங்கே யார் இந்த உதவியை செய்யணும், என்னென்ன விடயங்கள் இருக்கிறன்றதை போவோம். அதுக்கு முதல் நாங்கள் இப்போ மன்னார் மாவட்டம் ஒன்றில் மன்னார் மாவட்டத்துக்கு போகிற ரோட்டும் மற்ற யாழ் மாவட்டத்துக்கு போகிற வீதி தான் இதுதான் வந்து மன்னார் வீதிக்கான kilinochchi மாவட்டத்துக்கு போகிற தேவர்த்தால போகிறதுக்கான ஒரு பிரதான வீதியாக இருக்கிறது. இது நாச்சிக்குடாவுக்குரிய நாச்சிக்குடாவிலிருந்து குமுளமுனை போகிறோம். வேறுங்க ஒரு உலக காணொலிக்குள்ள போவோம்.
வணக்கம் உறவுகளை. இப்போ நான் சொன்னபடி வந்து சூசப்பிள்ளை ராஜரத்னம் அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, முன்னாள் போராளி. அவருடைய இல்லத்துக்கு வந்துட்டோம். இனி அவருடைய இல்லத்துக்குள்ள போய் அவருடைய குடும்ப நிலைமைகள் எப்படி இருக்குது, அவருடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்குது, அவைகளுக்கு என்ன தேவை, என்னத்துக்கு எங்களை அழைச்சிருக்கிறார்கள்ன்றது எங்களோட உறவுகளை நாங்கள் அவருடைய இல்லத்துக்கு போவோம். அது இந்த இல்லம் வந்து அவருடைய அப்பான்ற இல்லம். இது அவைன்ற வீடு இல்லை, அவருடைய தாயின்ற வீட்டில் தான் அவ இருக்கிறேன்னு எங்களை சொல்லியிருக்கோம். அந்த வகையில் அவருடைய இல்லத்துக்குள்ள நாங்கள் போய் அந்த வீட்டில் உள்ள என்ன விடயங்கள் இருக்குதுன்றதை தான் எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் பதிவில் கொண்டு வர போகிறோம். அதுக்கு முதல்ல அவருடைய அப்பான்ற வீடு வந்து நல்ல ஒரு தென்னம்புள்ளிகள் வந்து மிக அழகாகத்தான் இருக்குது. அதோட வந்து நல்ல ஒரு மணல் தர உள்ள இடம். தேங்காய் எல்லாம் பறிச்சு இங்கே எல்லாம் பொச்சு மட்டைகள் இருக்குது. அவருடைய வீட்டில் வந்து தன்னுடைய தாயாரும் தன்னுடைய தங்கச்சியும் வந்து ஒரு இயலாத நிலையில இருக்கிறேன்னு சொல்லி எனக்கு கதைக்கைகளை சொல்லியிருந்தேன். அதையும் நாங்கள் எங்களோட உறவுகளுக்கு காட்டிக்கொண்டு அவர் இருக்க போகிற இடத்துக்கு நாங்கள் செல்லுவோம். வணக்கம். எங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு ஒரு வணக்கம் சொல்லுவோம் எல்லாரும்.
வணக்கம்.
வணக்கம். சரி, நாங்கள் இப்போ உறவுகளை இங்கே சொன்னபடி வந்து தம்பின்ற சூசைப்பிள்ளை ராஜரத்னம் அவருடைய இல்லத்துக்கு வந்துட்டோம். சூசைப்பிள்ளை சகாராஜன். அப்போ அவருடைய இல்லத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். எங்களை அழைச்சது ஏன், என்னத்துக்காக, நாங்கள் அதே மாதிரி பதிவு செய்து தாங்கள் இன்னும் ஒரு காணியில் இருக்கிறோம். அந்த இடத்துல நாங்கள் ஒரு கொட்டில் போட்டிருக்கிறோம். ஆனால் அது மேயப்படையில் என்றெல்லாம் உங்களோட சொல்லி இருந்தவ. அதுக்கு அமைவாக நாங்கள் வந்திருக்கிறோம். இவங்களோட கதைச்சு எங்களை அழைச்சிருக்கிறீர்கள்ன்றதுக்கப்புறம் அதுக்கு முதல் வந்து எங்களோட உறவுகளுக்கு ஒரு வணக்கம் சொல்லியாச்சு. இந்த வகையில் வந்து அவருடைய அம்மா வந்து அம்மா மேலாது தங்கச்சி மேலான்னு சொன்னது. அப்போ தம்பி, இப்போ நாங்கள் உங்களுடைய இல்லத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த நிலையில அம்மாவுக்கு என்ன இயலாது? அம்மாவுக்கு மேலாது. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி பிள்ளைகள். இவர் வந்து அப்பா, அவ மற்றது அம்மா.
அப்பா, அவ தங்கச்சி, அம்மா.
நாங்கள் இவரைத்தான் சந்திக்க வந்த நாங்கள். ஆனால் சந்திக்க வந்தது இது இவருடைய வீடு இல்லை, இவருடைய காணி இல்லை, இவை இங்கே தான் இருக்கிறோம். அப்போ இந்த வகையில் நாங்கள் வந்து இந்த இடத்துல தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையில் தம்பியின் அம்மா அப்பாவையும் வந்து இயலாமல் இருக்கிறபடியா தங்கச்சியும் இங்கே இருக்கிறா. அதே மாதிரி அவாவையும் நாங்கள் காணொலிகளை காட்ட விடுங்க விடுங்க. அது கட்டு. அப்போ இந்த வகையில் நாங்கள் இந்த காணொலியில வந்து நாங்கள் இவைக்கு காணியும் வீடொண்டு அங்கால இருக்குது. அதைத்தான் இவை சொல்லலை. உங்களுக்கு நீங்கள் எங்களை அழைச்சிருக்கிறீர்கள். இப்போ உங்களுக்கு ஒரு இல்லம் தேவை, இல்லம் ஒன்று வீடு ஒன்று கட்டி இருக்கிறது. அப்போ அது சம்பந்தமா சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு காணி எங்கே இருக்கு?
இது இங்கே அம்மா விட இருக்கிறோம்.
ஓ
எங்களோட காணி அங்கே இருக்கு.
ஆ
இதால ஒரு 200 மீட்டர் தூரம் போவோம்.
போய் பின்னுக்கு போகணும். அதை நாங்கள் இப்போ அங்கே உறவுகளை அங்கே போவோம். அந்த வகையில் ஐயா அப்பாட்ட கேட்போம். அப்பா, இவ வந்து உங்களோட இருக்கணும். இந்த சூழ்நிலையில வந்து உங்களோட குடும்பங்கள் கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்கு.
ஓமாம் பாதி.
இதுல வந்து இப்போ இவற்றை நிலைமை சம்பந்தம் இவங்களை கேட்டிருக்கிறேன். இவைக்கு காணியங்கால இருக்கு. இனித்தான் நாங்கள் அங்கே போய் பார்த்து இந்த காணிகளை உறவுகளுக்கு காட்ட போறோம். இவைகள் அழைச்சதுக்கு உங்களோட நிலைமை சம்பந்தமா, இந்த தம்பி நிலைமை சம்பந்தமா அவருக்கு சொல்லுங்க.
நான் குமணமன நஜுமன கிராமத்தில் வாழ்கிறேன்.
இங்க வாங்க, இப்படி வாங்க. ம்
எனது பேர் சூசப்பிள்ளை. உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு என்னுடைய மகன் நிலப்பாட்டை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன்.
ம் சோ தெரியப்படும்.
இவர் கல்யாணம் முடித்தது செட்டிக்குளத்தில்.
ம்
2-3 வருஷ காலமாக ரெண்டு பிள்ளை பிறக்குந்தானே, அவங்க இரண்டு குழந்தை பிறக்குந்தானே செட்டிக்குளத்தில் வாழ்ந்து வந்தவங்க.
ம்
அங்கே இவங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. இவர் இயலாதபடியாக வெயில் வழிய வேலைகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இல்லாத காரணத்தால் என்னுடைய குணமன நெஜிமன கிராமத்துக்கு என் சொந்த வீட்டுக்கு வந்து என்னுடைய வீட்டில் தான் தங்கி வசிக்கிறார்.
ம் ம் தற்காலிகமாக இருக்கு. ம்
அப்போ இங்கே கடல் தொழிலுக்கு தான் போகிறவர்.
ம்
நாளாந்தம் அவருக்கு பெரிய தொகை அளவில் வராத 1000 1500 ரூபாய்க்குள்ள வரக்கூடிய நிலைமையில வாழ்க்கை.
ம் ம் ம்
அப்போ நானும் என்னுடைய மகள், என்னுடைய மனைவி வருத்த துன்பத்தால் இடம்பெயர்ந்த காலத்திலேருந்து வருத்த துன்பத்தால் இனியில் அந்த வறுமை கோட்டுகளில் வாழுகிறோம்.
ம் ம் ஆமாம்.
அப்போ அந்த காலகட்டத்திலேயும் என்னுடைய மகனுக்கு இருக்க இல்லிடம் இல்லாதபடியால் அவர்களையும் ஓரளவு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறோம்.
ஆ செல்ல அவரு காணி இப்போ பின்னுக்கு இருக்குது, வீடு கொட்டில் ஒன்று போட்டிருக்கொண்டு தான் இருக்கு.
ஆமாம், பின்னுக்கு பாப்போம்.
அதை நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். இந்த நிலைமையில ஐயா, அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் இவங்க ரெண்டு பேரும் பராமரிக்கணும்.
பராமரித்து கொண்டு இந்த
கிட்டடியான வேலைகள் என்ன சின்ன சின்ன வேலைகளுக்கு போகணும். மற்ற சின்ன பிள்ளைகளை பார்த்து அங்கே பேரும் இவருக்கு இடம்பெயர்ந்த பெயர்வுக்கு முதல் நல்ல நிலைமையில படித்து நல்ல நிலைமையா இருந்தவா.
தங்கச்சிக்கு என்ன செய்தது? ஓ,
இடம்பெயர்வால வந்தும் ஏஎல் ஓஎல் மட்டும் படிச்சவா.
திருப்பி படிச்சு கொண்டு
தாய்க்கு முதலே சாடையான வருத்தம் இருந்தபடியா இவ அதை யோசிச்சு யோசிச்சு ரொம்ப யோசனைக்கு உட்பட்ட ஆளாக வந்துட்டார்.
கொஞ்சம் ம் ஆளாக வந்துட்டது.
அப்போ இப்போ நாங்கள் முழங்காவல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவியல் அந்த மாதம் மாதம் கிளினிக்கு மருந்து எடுத்து ஏதோ வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வருவோம்.
ம் ம் சரி. தங்காச்சி, என்ன பேர் பிள்ளைக்கு?
வினிதா.
விஜிதாவ?
வினிதா.
வினிதா. சாப்பிட்டீங்களா காலமே?
சாப்பிடு.
சாப்பிடல. சரி, சாப்பிடுவோம். என்ன எங்களோட யாழ்ப்பாணம் மாறீங்களே?
பாரு.
சரி. அப்பாவுக்கு என்ன பேர்?
அப்பாவுக்கு சூசை பிள்ளை.
அப்பாவுக்கு சூசை பிள்ளை. அம்மாக்கு? இங்க அம்மா இருக்கிற?
அம்மாவுக்கு லூத்தம்மா.
சரியே, அம்மாவுக்கு லூத்தம்மா. எங்களோட உறவுகளே, இந்த யுத்தத்தின் பிற்பாடு ஏதோ ஒரு வகையில் மன அழுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கணும். அதில் இந்த அம்மாவும் அப்படி ஒரு தாக்கத்துக்கு உள்ளாகி, தங்கச்சிக்கு எத்தனை வயசு இப்போ?
28, 29.
29, 95ஆம் ஆண்டு பிறந்தா 29 வயசு.
95 பிறந்தோம்.
யுத்த காலங்கள் முடிஞ்சு எந்த நலம்புரி முகாமில் இருந்தீங்க?
ஆமாம்.
ராமநாதன்.
ராமதான முகாமில் இருந்து இந்த மீள்குடி அமர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பிள்ளை திரும்ப படிச்சவ, படிச்சேல் படிச்சுட்டேன்
ஏழு படிச்சு 10 11க்குள்ள
இல்லை இல்லை, 10ஆம் ஆண்டு.
போவ எக்ஸாம் எழுதுகிற டைமோட ஆளுக்கு வந்து நின்றுட்டா.
சோதனையோட நின்றுட்டா. சோதனை மேலே நின்றுட்டா.
பிறகு பிள்ளைக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்கம் ஒன்று ஏற்பட்டு கொஞ்சம் இயலாத நிலையில இருக்கிறா. இப்போ 28 29 வயசு ஆகுது. இந்த நிலையில அம்மாவும் இப்படி ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த குடும்பம் வந்து ஒரு விதமான பாதிப்பு. அந்த வகையில இந்த அவர் மகனுக்கும் அப்படி ஒரு பாதிப்பு. அந்த அப்பாண்ட உதவியோட தான் அந்த குடும்ப வாழ்க்கை போகுது.
அப்பா
அந்த நிலைமை.
நேற்று முடியும்னா அப்பா கொண்டு போய் வெயிலுக்கு அவ்வளவு அழுத்தல் வெயிலுக்கு உதவி உதவி என்ன காலெல்லாம் உரைச்சி பிடிச்சி வச்சு.
விட்டுட்டாரா பிள்ளைய? விட்டுட்டார், விடுவீன. ம் ம் உராட்சி போச்சா? ஒரு அப்பா குழப்படி என்றா ரெண்டு அடி போட்டு விடுவோமே என்ன? பாவம் என்ன பாவம். அப்பா அவங்களே இல்லை பார்க்குறவர் என்ன? சைக்கிள் எல்லாம் ஏற்றி கொண்டு போறவரே அப்பா அவங்கள ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போறவரே.
ஆஸ்பத்திரிக்கு வர தேவையில்லையா?
ம்.
என்ன கடைக்கு கூடிய போறது இல்லை.
கடைக்கு கூட்டிக்கொண்டு போறே இல்லையா?
ஓ.
அப்பா கூட்டிக்கொண்டு போங்க என்ன பிள்ளைய கடைக்கு. சேச்சுக்கும் போற நீங்களே? ஃபாதர் கதைக்கிறவர்
பதினெட்டு.
நல்லா கதைப்பதா? சரி.
இவாவுக்கு தம்பி ஒரு சைக்கிள் உண்டுன்னா கடைகளுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு.
ம் சொல்லுங்க. தங்கச்சிக்கு சைக்கிள் வேணுமே? சைக்கிள் ஓடுவீங்களே? நீங்கள் சொல்லாமல் எல்லாம் போயிருவீங்களா மெயின் ரோட்டுக்கு? அப்படி போகிற நீங்களே போகக்கூடாது என்ன? அப்புறம் பிள்ளைக்கு வந்து ரோட்டு வழில பஸ்காரர் எல்லாம் வந்து அவதானம் இல்லாமல் ஓடுறது, அப்படி அடிச்சு விட்ருவாங்களோ. இந்த அப்பா பாவம் இல்லை, அண்ணா பாவம் என்ன? அம்மா பக்கத்துல நெடுகலும் இருக்கணும் நீங்கள். என்ன?
ஒரு சைக்கிள்
உறவுகளே, இப்போ அவாண்ட நிலைமை உங்களுக்கு நான் இதில் ஒரு ஆளின் நோயை பப்ளிக் பண்ணி அதை சொல்றது சரியான தவறு. பிள்ளை வந்து பிள்ளைன்ற நிலைமை அப்படி இருக்கு.
அண்ணா.
பிள்ளை ஒரு சைக்கிள் கேட்குறா. அவ இந்த பாதிப்பை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். பிள்ளைக்கு அந்த சைக்கிளும் ஒரு அவாவோட அந்த சுகத்துக்கு வந்து ஒரு பிரியோசனமா இருக்கும். சைக்கிள்களை மூடி பழகினா வெளியில போக கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்கும். அவரோட மனநிலைகள் வந்து ஒரு விருட்சமாகும். மனதில் ஒரு ஆரோக்கியம் சந்தோஷம் வரும். உறவுகளே முடியும் என்றால் இந்த தங்கச்சிக்கு ஒரு சைக்கிள் ஒன்று கொடுங்கோ. அவ ஆஸ்பத்திரிகள் இதுகளுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு அப்பாவுக்கு ஒரு உதவியா இருக்கும். என்ன உதவியா இருக்கும்.
உதவியாக இருக்கும்.
கவனமா போய் எல்லாம் பெறுவா தானே?
ஓ, எங்களுக்கு பின்னால் ஓடி வந்து
கொஞ்சம் உங்களுக்கு நீங்களும் போவா, தங்கச்சி ஓடிக்கொண்டு வருவா.
வந்து.
சரி உறவுகளே, நாங்கள் இப்ப அவருடைய இல்லத்துக்கு சென்று.
வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் அவைண்ட தற்காலிகமாக இருந்த இடத்திலிருந்து இப்போ நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இது சரியான இடம் வந்து நொச்சிமுனை தான், நாச்சிக்குடா கும்பளமுனை நொச்சிமுனை. இப்போ இவர் இந்த காணி, இப்போ இந்த இது வந்து சுத்தவர ஒரு பாரிய காடு. இந்த காடுகளை வெட்டி வந்து இவர் தனக்கான ஒரு இல்லத்தை அமைச்சிருக்கிறார். இதுக்கு வந்து வீடு மேயறதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ நேரடியாக எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் வந்து இந்த வீடு மேய்வதற்கான உதவியை வழங்குறதோடு வந்து இவைகள்கிட்ட நாங்கள் இந்த காணியில் வந்து அடுத்த கட்டம் என்னென்ன வேலைகள் செய்ய போயினோம்ன்றது எல்லாத்தையும் கேட்டறிஞ்சு இவைகளை நிரந்தரமாக இதுக்குள்ள குடியமர்த்துவதற்கான ஒரு உதவியோடு தான் நான் நிற்கிறேன். அப்போ மற்றது இவைகளுக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைகள். அந்த வகையில் வந்து இவைகளுக்கான ஒரு சரியான ஒரு வீடு வசதி, கிணறு வசதி, குடிநீர் வசதி, மற்றது மின்சார வசதி எதுவும் இல்லை. உங்களோட சொந்த இடம் வந்து கும்பளமுனை நொச்சிமுனை, நொச்சிமுனை கும்பளமுனை நொச்சிமுனை.
சொந்த இடம் கும்பலமனை. இங்கே
இப்போ இவ்வளோ காலம் உங்களுக்கு காணி இல்லை.
இவ்வளோ காலம் கல்யாணம் கட்டி அங்கே செட்டிக்குளம் மினிப்பாமில்
ஆ
இருந்தாங்க. அங்கே வேலை வசதிகள் குறைவு. ஏன்னா கண்ணும் தெரியாது.
ம்
அப்போ மேசன் வேலைகளுக்கு போக இயலாது, வெயில் சரியான கஷ்டம், டஸ்ட்டுகள் கஷ்டம்.
ம்
அதை விட அங்கே சொந்தக்காரரும் இல்லை, அப்போ உதவிகளும் இல்லை எங்களுக்கு.
ம் ம்.
வருத்த துன்பம் என்றால் ஒரு உதவியும் இல்லை. அப்போ இங்கே அம்மாங்கள்ட்ட
இப்போ நாங்களே ஏன் கேட்குறோம்னு சொன்னால், இப்போ இவ்வளோ காலம் உங்களுக்கு காணி இல்லாதபடியே நீங்கள் இப்போ தான் இதில் புதுசாக காணியை துப்புரவு செய்து வாருங்கள். அப்போ இந்த காணியில் நீங்கள் துப்புரவு செய்து வாருங்கள், ஒரு நிரந்தர குடியிருப்பாளராக வாருங்கள். கிராம உத்தியோகத்தர்கிட்ட எல்லாம் பதிவு செய்தீர்கள்.
நாங்கள் 2006ஆம் ஆண்டு இயக்கத்துக்கு போனது.
ஓ.
போய் ஒரு வருஷமாக இருந்தான்.
ம்
இம்ரான் பாண்டியன் படையணிலாம் இருந்தது.
ம்
சுப்பிரமணியன் தளபதி வேலவண்ண, மற்றது ஆகுன்றன் என்ற பொறுப்பில் நாங்கள் நின்று நாங்கள்.
ம். அவரோட அக்குன்றனையோட தான் நீங்கள் கடைசியாக இருந்து பயணம் செய்தது. அப்போ காயம் எங்கப்பட்ட நீங்கள் சேமமாடுவேன்னு சொன்னீங்கள்.
காயப்பட்டது சேமமடுவில் காயப்பட்டது.
ஆ
சண்டையில் செல் விழுந்து
ஆ
காயப்பட்டது.
அதால் உங்களுக்கு
அதால் எனக்கு ஒரு கண் பார்வை தெரியாது, கால்லேயும் பெரிய காயம், தோள் மூட்டில் காயம்.
ம் ம்
அதால் பாரமான வேலைகள் செய்ய கஷ்டம்.
செய்யலாம், பாரமான வேலைகள் செய்யலாம். இப்போ இப்படியான ஒரு நிலையில தான் நீங்கள் இந்த கடற்தொழிலுக்கும் போகிறீங்க. அப்போ இப்படி தான் நீங்கள் உங்களோட இதுகளை வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து அப்பாவுக்கு படகு இருக்குன்னு சொன்னீங்க.
அப்பா எங்களோட அப்பாட்ட போட் இருக்குது.
ம்.
இன்ஜினும் வலையும் இருந்தால் எங்களுக்கு சொந்த தொழிலாக இருக்குது.
சொந்த தொழிலாக இருக்கும். அப்பாட்ட படகு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு கடற்தொழில் செய்கிறதுக்குரிய இன்ஜின் நண்டு விலை தேவைன்னு சொல்லி நீங்கள் உறவுகளிடம் கேட்குறீங்க. இந்த நிலைமையில இப்போ நீங்கள் இந்த காணியை வந்து வேகமாக வந்து துப்புரவு செய்து இதுக்கான அனுமதிகள் எல்லாத்தையும் எடுக்கணும். தங்கச்சி, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இப்போ நீங்கள் எத்தனையாம் ஆண்டு திருமணம் முடிச்சது, இப்போ எத்தனை குழந்தைகள், இப்போ நீங்கள் அனுபவிச்சு கொண்டு வர கஷ்டம், உங்களுக்கு எப்படி வருமானம் பெருகுது, சாப்பாட்டு பிரச்சனைகள் என்னென்னு எல்லாம் இருக்கா சொல்லுங்க. வடிவாக இருக்குது. உங்களோட பேரையும் சொல்லுங்க, வடிவா சொல்லுங்க மச்சி.
மதிவதனி. மதிவதனி.
மதிவதனி. மதிவதனி வரகராஜரத்னம். நீங்கள் சொந்த இடம் எல்லாத்தையும் இருக்கா பதிவு செய்.
சொந்த இடம் மெனிப்பாம் வவுனியா.
ஓ, மினிக்பாம் மௌனியா.
ஓ.
அப்போ திருமணம் முடிச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த பிள்ளைகள் எல்லாம் இப்படி சரியான கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. காதில் தோடும் இல்லை, உங்களுக்கும் தோடு இல்லை. அப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை. நீங்கள் இதில் இருந்து இப்படிப்பட்ட தொழிலை வந்து நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள். உங்களுக்கு என்ன வாழ்வாதார உதவிகள் யாராவது தந்திருக்கணுமா?
ஒன்று இல்லை.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள் தங்கச்சி?
எனக்கு 8.
8 சகோதரங்கள். 8 சகோதரங்கள் இங்கே எங்கே இருக்கணும்? எல்லாரும் வவுனியாலாம் இருக்கணும்.
எல்லாம் வவுனியால.
எத்தனை ஆம்பளை சகோதரங்கள், எத்தனை பொம்பளை சகோதரங்கள்?
ஆம்பளை சரவத்தான் கூட இருக்கு.
உங்களுக்கு சகோதரங்கள் இந்த உதவிகள் இருக்கா?
இல்லை.
ஒரு தரம் கதைக்கிற இல்லையா?
இல்லை.
கதைக்கிற இல்லையா? உறவுகள் உதவி செய்கிறேன் எல்லாரும் வவுனியாவிலேயே அங்காலே ஆ ஆ அப்படியே.
காய்க்கிறாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. அவங்களும் கஷ்டம் இல்லை எல்லாரும். ஓ.
அப்போ நீங்கள் இங்கே வந்து இப்போ கொஞ்ச காலம் மாமா விட்ட தான் இருக்கிறீங்க.
ஓ, மாமா வீட்டு.
மாமா விட்ட இருந்து கொண்டு தான் இப்போ இதை கொட்டில் இப்போ இதை போகிறோம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். உங்களை பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகள் உதவி செய்வினம். ஆனால் இந்த உறவுகளுக்கு கூடாக கிடைக்கிற உதவியை நீங்கள் நன்மையாக பயன்படுத்தி, இப்போ குடிநீர் கேட்டீங்க, தண்ணி பிரச்சனை என்று சொன்னீங்க.
ஓ, அதுதான்.
எங்கே தண்ணி எடுக்க வேணும்? இப்போ உங்களுக்கு இந்த வீட்டில் வீடு மேய்ஞ்சா எங்கே போகணும்?
நாங்கள் நேவிக்காரங்கிட்ட தான் போய் தண்ணி எடுப்போம்.
அங்கால நேவி கடற்படை இருக்குது. இப்போ கொஞ்சம் தூரம் போய் தான் தண்ணி எடுத்து கொண்டு வர வேணும்.
ஓ. ஓ.
ஆ ரைட். அப்போ கொஞ்சம் தூரம் போய் தான் எடுத்து கொண்டு வரேன்.
ஓ.
அப்போ உங்களுக்கு கூடிய இப்போ நீங்கள் கேளுங்க. இப்போ உங்களுக்கு கிணறு வேணும், மின்சார வசதி. மின்சாரம் எது மட்டும் கரண்ட் வந்திருக்கு?
கரண்ட்
இந்த ரோட்டு மட்டும் வந்துருக்கு.
இதுக்கு நியாயமாக கரண்ட் எடுக்க எக்கச்சக்கமான காசு வரும்.
ரோட்டு மட்டும்.
<laughs> இப்போ ஓலையால் மேய்ஞ்சா ஒன்றும் செய்யலாது. இப்போ நாங்கள் இப்போ ஓலை மேய்கிறதுக்கு தான் உடனடியாக உதவி செய்ய போகிறோம்.
ம்.
பிறகு உங்களுக்கு உங்களோட காணிக்கான அனுமதி பத்திரங்கள் வந்தோன்னா நாங்கள் அந்த வீடுகள் செய்து கொடுக்குற சம்மந்தப்பட்ட ஆட்கள் இந்த காணொலியை பார்ப்பினோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுவினோம். உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுப்போம், ஒரு கிணறு ஒன்று அடித்து கொடுப்போம். ஏன்னா நீங்கள் இந்த நடுக்காட்டுக்குள்ளேயே வாழ்றீங்க.
ம்.
இந்த காட்டு பிரதேசம் சரியான வெயில். இந்த நிலையில தான் இந்த பதிவு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இவைகளுடைய நிலைமை ரெண்டு பேரும்ல வந்து அவாக்கு எட்டு சகோதரங்களான ஒரு விதமான உதவியும் இல்லை. வவுனியால இருந்து அவ திருமணம் முடிக்கி இங்கே வந்து குமுளமுனை நொச்சிமுனை நான் நாச்சிக்குடான்ற இடத்துக்குள்ளே வசிக்கிறோம். இவர் வந்து ஒரு போராட்டத்தில் இணைஞ்சு போர்க்கால சூழ்நிலையில் வந்து அவர் அந்த இடங்களில் வந்து காயப்பட்டிருக்கிறார். ஒரு கண்ணை இழந்துட்டார். முள்ளந்தண்டு முதுகில் பெரிய காயம் இருக்குது, கால்லேயும் காயம் இருக்குது. இதோட கடற்தொழிலுக்கு போகிறது அந்த பங்கு தொழிலுன்னு சொல்லிவினோம். அப்போ அதில் போய் கிடைக்கிறதுல இப்போ ஒரு நாளைக்கு 1000 1500 ரூபாய்க்கும் சில வேளையில் அறவே கிடையாது. ஆனால் அவையன் அப்பாட்ட வந்து படகு இருக்குது, ஆனால் இன்ஜின் இல்லை, விலை இல்லை. இப்போ இந்த இதுகளை வந்து கேட்கிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இவையோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சு கொள்வீர்கள். இப்படி ஒரு இன்றைய காலகட்டத்திலே மனிதர்கள் இப்படி ஒரு வாழ்றதுக்குரிய ஒரு சூழல் இல்லை. ரெண்டு பேரும் கொஞ்சம் விளக்கம் குறைஞ்ச ஆட்கள். இப்போ எதை என்ன செய்கிறது என்ன கேட்கறதுன்றே தெரியாத ஒரு நிலப்பாடு, ஒரு விரக்தியிலே இருக்கணும். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் காதில் கூட ஒரு ஒரு தோட்டு குச்சி கூட இல்லை, அவாக்கு இல்லை. அப்போ இந்த கஷ்டமான சூழ்நிலையில தான் உறவுகளை வசிக்கணும். இந்த நிலையில தான் எங்களோட தொடர்பு கொண்டு இருந்த வேறு ஒரு ஆட்கள் மதிநிலவன் பிரான்சில் இருக்கிறவர் எனக்கு சொல்லியிருந்தார். இப்படி பிரியன் என்றவருக்கு கூடாக எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. பூநகரி பிரதேசத்துக்குள்ள நாச்சிக்குடான்ற இடத்துல ஒரு குடும்பம் கஷ்டமாக இருக்கு, அவர் ஒரு முன்னாள் போராளி, அண்ணன் போய் பாருங்கோண்டு. அப்போ அதை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்த நாங்கள் அதுக்கு இன்னும் ஒரு ஆட்கள் உதவி செய்திருக்கிறோம். இந்த உதவியை வழங்க போகிறோம். இந்த உதவி வந்து இப்போ கிடுகு வந்து இப்போ நான் காசு தந்தால் இப்போ எத்தனை நாளைக்குள்ள கிடுகு வாங்கி வீடு மேய்வீங்க? மேய்ஞ்சி உடனே நீங்கள் நிறைய கொடுக்குறோம்.
அந்த பொறுப்பை எங்கள் அண்ணாட்டையே கொடுங்க, அவர் பார்ப்பார்.
என்ன கூட்டிக்கொண்டு வந்த ஒருத்தர் இதில் காணொலியில் காட்டையில் பிரியன் சொல்லி அவர் இங்கே தான் இருக்கிறார். அவரும் ஒரு காலை இழந்தவர். அப்போ அவர் தான் என்னை இங்கே கூட்டிக் கொண்டு வந்து இதென்றார். இப்போ வீட்டை பொறுப்பாக கொடுக்க போகிறோம். அதை கொடுத்து உடனே 2-3 நாளைக்கு இந்த வீடுகள் மேய்ஞ்சி இதன்னட்டுக்கும் கிராம உத்தியோகத்திற்கு கூடாக அனுமதி கிடைச்ச உடனே இந்த குடும்பங்களுக்கான நன்மைகளை, அதுக்கு முதல் இவைகளுக்கான ஒரு வாழ்வாதாரம், இந்த பிள்ளைகளுக்கு நல்ல சத்தான சாப்பாடுகள் தேவையாக இருக்குது. இவைகள் சரியான வறுமையில் வாழினும் இவைகளுக்கு என்ன கேட்கறது என்ன செய்கிறன்ற ஒரு தெரியாத ஒரு விரக்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றதான் உறவுகளுக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ பாருங்க உறவுகளை, நீங்கள் புலம்பெயர்ல பாருங்க. இன்றைக்கு எங்கட தமிழினம் Tamil சமூகம் இன்றைக்கு எப்படி இந்த காடுகளை குடைஞ்சு இப்படி ஒரு வாழ்கிற இன்றைக்கும் எங்களுடைய அவல வாழ்க்கை தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இந்த நிலையில எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் வழங்க போகிறோம். இந்த உதவியை வழங்கினவர்கள் வந்து கனடாவில் வசிக்கிற குளோரியாக்கா குடும்பம். கனடாவில் வசிக்கிற குளோரியாக்கா குடும்பம் யாழ் மாவட்டம் இளவாலையைச் சேர்ந்த குளோரியாக்கா. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முதல் எனக்கு பணம் அனுப்பியிருந்தவர். அப்போ இந்த பணம் வந்து அனுப்பியிருந்தவர் சரியான ஒரு வறுமை நிலையில் இருக்கிற ஆட்களுக்கு இதை கொடுத்து அவையன்ற நோக்கம் வந்து கோழி வளர்ப்பில் ஈடுபடுத்துறது தான். இருந்தாலும் வேறு இருக்கிறதுக்கு ஒரு குடிசை இல்லை. இந்த குடிசையை மேய்ஞ்சி இதுக்குள்ளே இருக்கிறதுக்காக கனடாவில் வசிக்கிற குளோரியாக்காவினுடைய உதவி பணத்தை வந்து நான் இப்போ 20,000 ரூபாய் பணம் வந்து வழங்குறேன். இந்த பணம் வந்து வழங்கி இப்போ இன்னும் 2 நாளைக்குள்ளே இந்த கிடுகுகள் எல்லாம் மாஞ்சி மேய்ஞ்சி போட்டு எனக்கு இந்த வாட்ஸ்அப்புக்கு அவரை கூடாக நீங்கள் காணொலி போடணும். இந்த பண உதவி செய்தவே கனடாவில் இருக்கிறோம். அவைக்கு என்ன சொல்கிறீங்க? குளோரியாக்கா குடும்பம் 20,000 ரூபா தான். இது இருக்க எண்ணி சொல்லுங்க, எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
20,000 இருக்கு.
உங்களுக்கு உதவி செய்திருக்கிறேன். குளோரியாக்காக்கு என்ன சொல்கிறீங்க? உங்களை தேடி வந்து நாங்கள் இவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே வந்து நன்றி சொல்கிறீங்க.
அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
அப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆசீர்வதிச்சு தந்தது ஆண்டவர் தான். என்ன உங்களுக்கு இந்த டைமில் வந்து தேடி
ஆண்டவருக்கும் நன்றி, அவ செய்கிறவங்களுக்கும் பெரிய நன்றி.
அவங்களுக்கும் நன்றி.
உங்களை தேடி இவ்வளோ ஒரு குடைஞ்ச காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு வீட்டை அமைச்சு தாரதுக்கான வேலை செய்திருக்கிறோம். அக்கா, இந்த பணம் வந்து நான் வீடு மேய்கிறதுக்கு தான் கொடுத்துருக்கிறேன். கிடுகு வாங்குறதுக்கு ஒரு ஆளை ஒழுங்குபடுத்தி இருக்கிறேன். அவர் 3 இடத்தை தான் கிடுகு தேடி எடுக்கணும்.
அவங்களுக்கு
கிடுகு தேடி எடுத்து டக்குன்னு 2 நாளைக்கு மேயலாம். கொஞ்சம் கொஞ்சம் கிடுகாக இருக்குது. அவன் மேய்ஞ்சி போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் போடினோம். இந்த காணொளிக்கு உதவி செய்த அருமை சகோதரி குளோரியாக்கா குடும்பத்துக்கும் குளோரியாக்கா பிள்ளைகள் எல்லாருக்கும் நான் எமது சணல் சார்பில் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
போயிட்டு.
உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.